பேர் பழனி கடையநல்லூர் பேட்டை பகுதியிலிருந்து வரேன் கொஞ்சம் விரிவாக தெரியும் கேள்வியான ஒரே கேள்வி தான் கடையநல்லூரில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு இஸ்லாம் சகோதரி ஆசிரியா பணிபுரிஞ்சுட்டு இருக்காங்க அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு மாற்று சக்தி சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மாணவர் படித்து கொண்டிருக்கிறார் அதாவது நம்ம கொஞ்சம் கேள்வி விரிவா தெரியும் தப்பா வச்சுக்கிட்டேன் ஒரே கேள்வி தான் அதில் பூகோளத்திலையோ அறிவு ஏதோ ஒரு பாடத்தில் என்ன இருக்குன்னா பூமி எப்படி உருவாகினது என்றால் சூரியனிலிருந்து ஏற்பட்ட ஒரு துகள் உருவாகி அதில் குளிர்ந்து பின்பு பூமியாக உருவானதாக பூகோளத்தில் படுத்திருக்கிறோம் அது ஆறாம் வகுப்பு பாடத்தில் இருக்கிறது ஆனால் அந்த ஆசிரியர் அந்த பாடத்தை எடுத்துக்கிட்டு இது அல்லாஹ்வால் படைக்கப்பட்டது பூமி ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது தவறா இருக்கு இந்த சப்ஜெக்ட் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பிரின்சிபால் சொல்லியிருக்கு ஸோ அப்போ அந்த பிரின்சிபால் சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த சப்ஜெக்ட் விட்டுருங்க இது தவறா சொல்லியிருக்கு நீங்க அடுத்த பாடத்துக்கு போயிருங்க அப்படின்னு இருக்கு இப்போ தமிழ்நாடு தவிகை ஜமாத்தோட இந்த அமைப்பு என்னன்னா சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும் இருக்கு இந்த சகோதரி வந்துட்டு கடையநல்லூரில் ஒரு மதராசாவிலும் ஆசிரியர் பணிபுரிதாக இருக்கும் இப்பேற்பட்ட ஒரு ஆசிரியை வந்து சமுதாயத்தில் சமூக நலநகரத்தை ஏற்படுத்தக்கூடிய மாணாக்கர்களை உருவாக்க முடியுமா மதரசாவில் கற்கும் பாடத்திற்கும் பொதுவாக நமக்கு அவசியமான கல்வியை கற்க கூடிய பாடத்திற்கும் முடிச்சு போடலாமா இணைப்பு போடலாமா அப்படிங்கறத என்னோட சந்தேகம் சூரியன் வந்து உடைஞ்சி ஒரு துண்டு வந்து அந்த துண்டு தான் பூமி அது குளிர்ந்த பிறகு அது பூமி ஆகிவிட்டது என்று விஞ்ஞானத்தில் இருக்கிறது இதை வந்து ஒரு ஆசிரியத்தை கேட்கும்போது முஸ்லீம் ஆசிரியர் அவர் கடவுளால் தான் படைக்கப்பட்டது அவர் சொல்றாரு யாரே முஸ்லீம் ஆசிரியர் சொல்றாரு இவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டால் கடவுளால் படைக்கப்பட்டது என்று வாத்தியார் சொல்றாரு புஸ்தகத்தில் பள்ளிக்கூடத்து புஸ்தகத்தில் இருக்குது சூரியன் உடஞ்சி துண்டு துண்டுதான் பூமின்னு இருக்கு கடவுள் படைக்கலை அப்படின்னு இருக்கும் பொழுது இதை வேண்டா விட்டுருங்க இதை விட்டு அடுத்த டாபிக் போங்க மாட்டேங்கிறாரு முதல்ல இதுல வந்து ஒரு அந்த அறிவியல் ஒரு பிழை இருக்கிறது சூரியன் உடைந்து ஒரு துண்டு தான் பூமிங்கிறதுக்குல்ல அது ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தி உள்ள நிலை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி விஞ்ஞானிகள் வந்து அந்த கருத்தில் இருந்தார்கள் சூரியன் தான் இருந்தது அது உடைந்து ஒரு துண்டு வந்து நெருப்பு குழம்பாக இருந்து ஆட்டத்தில் குளிர்ந்து போய் அது பூமியாக மாறியது என்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு அனுமானம் இப்ப அனுமானம் அது கிடையாதுங்க சூரியன் பூமி சுக்கிரன் செவ்வாய் வியாழன் இன்னும் இந்த அண்ட சராசரியில் இந்த கேலக்சியில உள்ள அனைத்து பொருள்களும் இந்த கேலக்சி இல்லாம இன்னும் நிறைய சூரியன்கள் நிறைய கோள்கோள் கோள் கோள்கள் இருக்கிறது இது மட்டும் இல்லை நம்ம இருக்க ஒரு கேலக்சியில இருக்கிறோம் சூரியன் குடும்பத்தில் உள்ள ஒரு கேலக்சி இந்த மாதிரி இன்னும் நிறைய கேலக்சி எல்லாம் இருக்கிறது இந்த அனைத்து கேலக்ஸிகளுமே ஒரு பொருளில் அடைக்கப்பட்டு இருந்தது இப்ப உள்ள விஞ்ஞானம் அந்த ஒரு பொருள் அடைக்கப்பட்டு இருந்தவன் என்ன ஆகுது என்று கேட்டா அந்த பொருள் எவ்வளவா இருந்துச்சு ஒரு அணுவாக இருந்தது அந்த பொருள் வெடிச்ச உடனே அதில் சக்திகள் வீரியமாக புறப்பட்டு புறப்பட்டு பல பொருள் பல்கி பெருகுதான் அந்த சின்ன பொருள் தான் வெடிச்சு பல துகள்களாக அது பொருள்கள்லாம் உண்டாகி தூசு மண்டலமாகி அந்த தூசுகளெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒன்று சேர்ந்து ஒரு பக்கம் சேர்ந்து சூரியனாகி விட்டது இன்னொரு பக்கம் திரண்டு சந்திரனாகி விட்டது இன்னொரு பக்கம் திரண்டு செவ்வாயாக புதனாக வியாழனாக இன்னும் பிற நெப்பியோனாக ஜூபிட்டராக ஜூபிட்டர் வியாழனா இது மாதிரியான கோள்களாக வந்துவிட்டது என்று சொல்லி விஞ்ஞானிகள் இப்போ சொல்கிறாங்க அப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டால் இந்த ஒரு சின்ன ஒரு அணு வெடிச்சிச்ச அது இந்த சூரியனே இருக்க முடியாது இந்த பூமியே இருக்க முடியாத நம்ம விரலு கூட உள்ள இருக்க முடியாத அவ்வளவு சின்ன எப்படி அடைச்சிருக்க முடியும் அது வெடிச்ச உடனே இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி என்ன இது என்ன இருக்குமோ அதுதான் இருக்கணும் அதுல என்ன இருக்கணுமோ அதை விட கூட இருந்தா அது வந்து இறைவன் தானே செய்யணும்னு அர்த்தம் என் கையில ஒரு எவ்வளவு வைக்க முடியும் ஒரு நூறு கிராம் உள்ள பொத்த முடியுங்க நூறு கிராம் பொருளை என்னால மறைக்க முடியும் நான் கையில பொத்தி வச்சிருக்கேன் தூக்கி போடுறேன் அது பன்னெண்டு கிலோ வந்து விழுவுது இப்ப என்ன நினைப்பீங்க இந்த கைக்குள்ள இருந்து இந்த கையுடைய சக்தியை கொண்டு இருக்கல இதுக்கு மேம்பட்ட ஒரு சக்தியா இருந்ததுன்னா விளங்குவீங்க என்னுடைய பாக்கெட்ல எவ்வளவு வைக்க முடியும் ஒரு அரை லிட்டர் வைக்க முடியும் மண்ணல்லி போட்டு அரை லிட்டர் மண்ணை போட முடியும் நான் பாக்கெட் இருந்து அள்ளி அள்ளி கொட்டுறேன் ஒரு நூறு லிட்டர் கொட்டுறேன் இப்போ நீங்க என்ன நினைப்பீங்க இது சாதாரண பாக்கெட் இல்ல இதுக்கு மேல ஒரு செய்ய முடியாது மனுஷனுக்கு அப்படி நடந்தா எப்படி முடிவெடுப்பீங்க இவன் சாதாரண ஆளும் கிடையாது இந்த பாக்கெட் சாதாரண பாக்கெட்டும் கிடையாதுன்னு முடிவு எடுப்பீங்க அப்ப என்ன உங்களை விஞ்ஞானிகள் இப்ப சொல்றான்னு கேட்டா ஒரு அணுத்துகள் வெடித்து அதில் இருந்து பயங்கரமான சக்தி வெளிப்படுகிறது இத வந்து அனுமானமா சொல்லிக்கிட்டு இருந்தான் சொல்லிக்கிட்டு இருந்து இப்ப வந்து போன வருஷம் நினைஞ்சிட்டான் அத சோதனை மூலமா நிரூபிக்கவும் செஞ்சுட்டான் உலகம் எல்லாம் பரபரப்பா பேசணுச்சா இல்லையா அடியில பூமிக்கு அடியில ஒரு அண்டர் கிரவுண்ட்ல இந்த அணுவை வெடிக்க செஞ்சு அதுக்கு சுற்று ஒற்ற பாதையெல்லாம் போட்டு அது என்னங்க அதுல என்னென்ன ஒரு அணு வெடிச்சால் என்னென்னலாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தா அந்த அணுவில் என்ன இருக்குதோ அதை விட பல மடங்கு அதிலிருந்து வெளிப்படுவதை பார்த்து விட்டு இந்த பெருவெடிப்பு கொள்கை உண்மைன்னு என்று இப்ப நிரூபித்தான் இப்ப போன வருஷம் ஹண்ட்ரட் பெர்சன்ட் வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு கொள்கையாகிவிட்டது குரான்ல இது அதே வாச வார்த்தையை கொண்டு குரான்ல சொல்லப்பட்டிருக்கிறது குரான்ல கடவுள் பூமியை படைச்சாருன்னு சொல்றது மட்டும் சொல்லப்படல எப்படி படைச்சார்னு குரான்ல ஆன்சர் இருக்கு அந்த வாத்தியாருக்கு தெரியல உங்களுக்கு ஆன்சர் பண்ண அந்த முஸ்லீம் வாத்தியாருக்கு பூமியை கடவுள் படைத்தாருங்கிறீங்க அது இப்படி உடஞ்சில வந்துச்சான் அப்படின்னு நீ கேட்கும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண தெரியாத காரணம் என்னன்னு கேட்டா அவர் குரானே படிக்கவில்லை குரான் அழகாக சொல்லுகிறது இன்னும் சமாவாத்தி ஒல்லாரில் காணத்தா ரதக்கன் இப்போ பதக்கன் ஆகுமா வானங்கள் பூமி எல்லாமே ஒரு பொருளில் அட்டைக்கப்பட்டு இடிக்கப்பட்டு நசுக்கப்பட்டு ஒரு பொருளாக இருந்தது அதை வெடிக்க செய்தோம் நாம் வெடிக்க செய்தோம் குரான் இருக்கிறது இந்த இவ்வளவு நூற்றாண்டுக்கு பிறகு எதை கண்டுபிடிச்சி இப்ப விஞ்ஞானம்னு சொல்றானோ இந்த விஞ்ஞானத்தை எழுத படிக்க தெரியாத ஒரு முகமதுங்கிறவர் கடவுள் வார்த்தைன்னு சொன்னார அந்த வார்த்தை சொல்கிறது வானங்கள் பூமி எல்லாம் ஒரே பொருளாக ஒரு சின்ன பொருளுக்குள்ள அடைக்கப்பட்டு இருந்தது அதை பிளந்து நாம் எடுத்தோம் அப்படின்னு சொல்றோம் ஒரே இடத்துல குரான் இருக்கிறது இன்னொரு இடத்துல என்ன இருக்குன்னு கேட்டா அது வந்து புகை மூட்டமாக வெடித்த பிறகு என்ன நடந்துச்சு துகானுன் புகை மூட்டமாக அது மாறியது இவன் அப்படித்தான் சொல்றான் தூசு படலமாக மாறியது அந்த தூசு படலங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் உருண்டு பூமி ஆகிவிட்டது அந்த பக்கம் உருண்டு வியாழனாகி விட்டது அந்த பக்கம் உருண்டு செவ்வாய் ஆகிவிட்டது இந்த பக்கம் உருண்டு சூரியனாகி விட்டது என்று சொல்லி இன்றைக்கு விஞ்ஞானிகள் எதை சொல்கிறானோ இதை இதே வார்த்தைகளை கொண்டு குரானில் இருக்கும் பொழுது இந்த வாத்தியார் வந்து பதில் சொல்ல முடிச்சிருக்க தேவையில்லை அடை பூமியை படைச்சாண்டு கடவுள் சொல்றது உண்மை எப்படி படைத்தான் என்றால் இப்படித்தான் படைத்தான் எப்படி படைத்தான் ஒரு அணுவுக்குள்ள அடைத்து வைத்திருந்தான் அதை வெடிக்க செய்தான் அது சிதறச் செய்தான் துகள்களாக பரவ செய்தான் பிறகு உண்டு திரட்ட செய்தான் ஆங்காங்க வடிவங்களை கொள்ள செய்தான் ஊர்ல செய்தான் சுரலை செய்தான் என்று அவர் குரானில் இருந்து விளக்கம் சொல்றதுக்கு பதிலா அவர் என்ன பண்றாரு இது வந்து மட்டும்தான் விட்டுருப்போம் அது கடவுள் படைச்சாண்டு குரான் இருக்குது அதான் உண்டாயிருச்சுன்னு விஞ்ஞானம் சொல்லுதா சின்ன வசனத்தை அவர் அவருக்குரிய நாலேஜ் அவ்வளவுதான் குரான் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது கடவுள் வார்த்தை தான் என்று நிரூபிப்பதற்குரிய அவ்வளவு அறிவியல் சான்றுகள் வந்து அடுக்கடுக்காக குரானை நீங்கள் பார்க்கலாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி எவனால இதை சொல்ல முடியாது எவனுடைய கற்பனையில இப்படி தோண்டி இருக்க முடியாது எல்லாம் ஒன்றா இருந்துச்சு உடிச்சு எடுத்தோம் உடைச்சு எடுத்தோம் சொல்ல முடியாது அதனால குரானை வந்து மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது எந்த ஒன்றை நீங்கள் எடுத்து பார்த்து சேலஞ்சா கூட நாங்கள் இதை உங்களுக்கு வைக்கலாம் குரானில் ஒன்றை எடுத்துக்கொண்டு இது இன்றைய அறிவியலுக்கு மாற்றம் என்று ஒன்று சொல்ல இயலாது ஆனால் உலகத்தில் எந்த மனுஷன் எழுதின புஸ்தகமா இருந்தாலும் ஐம்பது வருஷத்துக்கு மேல நிக்காது அரும் ஐம்பத்தி ஒன்னாவது வருஷத்துல வர்றவன் என்ன செய்யுமா அது போய் ஈன்றுவான் ஏய் அந்த கிறுக்கு போய் பொருந்துமான்றுவான் அதனால குரான்ல சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுக்குமே அது கடவுள் வார்த்தை தான் என்பதற்கு அது தன்னைத்தானே தானே நிரூபித்துக் கொண்டிருக்கிற காட்சியை என்ன செய்யலாம் பார்க்கலாம் எந்த